அனைவருக்கும் வணக்கம். நேற்று கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு திருப்பரங்குன்றத்தில் 100 வருடங்களுக்கு மேலாக ஏற்றப்படாத தீபத்தை நீதிமன்றம் உத்தரவு அளித்தும் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் மறுத்திருக்கிறது. ஹிந்து தமிழர் கட்சியினுடைய நிறுவனர் திரு அன்பு சகோதரர் திரு ராம ரவிக்குமார் அவர்கள் மூலமாக இதை தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார். இந்த காலகட்டத்தில் நம்ம நாட்டில் பாருங்கள், 80% இருக்கக்கூடிய இந்துக்கள் இருக்கிற இடத்துல ஒரு தமிழ் கடவுள் முருகனை வழிபடுவதற்கு, தீபம் ஏற்றுவதற்கு எவ்வளோ கொடுமை நடந்துட்டுருக்குன்னு மக்கள் பார்க்கணும். இந்த ராம ரவிக்குமார் அவர்களுக்கு இந்த வலைத்தளங்கள் மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்வது, தமிழ்நாடு ஹிந்து இயக்க கூட்டமைப்பின் சார்பாக முழு ஆதரவு அளிக்கப்படும். அவர் எப்போது அழைத்தாலும் அனைவரும் அங்கே அவரோடு தோளோடு தோளாக நிற்பதற்கு ஏற்பாடு செய்து தரப்படும். எப்படியாவது இந்த திருப்பரங்குன்றத்தில் மலை உச்சியில் மகாதீபம் ஏற்ற வேண்டும். கடந்த தலைமுறைக்கு இதை பற்றி தெரியாது, வருங்கால தலைமுறைக்கு இதையெல்லாம் கொண்டு செலுத்த வேண்டும். அது நம் கடமையாக இருக்க வேண்டும். அதனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனையோ அமைப்புகள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வேண்டுகோள் வைக்கிறேன். நம்மை போன்ற அமைப்புகள் தொடர்ந்து ஒரு சில விஷயங்களுக்கெல்லாம் போராடிட்டு இருக்கிறோம். அந்தந்த பகுதியில் போராடுறோம், அந்தந்த மாவட்டங்களில் போராடுறோம், அந்தந்த ஊர்களில் போராடுறோம். ஆனால் இது ஒட்டுமொத்தமாக முருகனுடைய பணிக்காக அனைவரும் நம்ம சேரணும். சேர்ந்து மிகப்பெரிய ஒரு பலத்தை எம்பெருமான் முருகன் நமக்கு அளிக்கணும். ராமரவிக்குமார் அன்பு சகோதரர் இதற்கு முயற்சி செய்து அவருக்கு கை சேர்த்து ஒரு பலத்தை கொடுக்கணும். அதனால் கூடிய விரைவில் நீதிமன்றம் இன்னைக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்கிற மாதிரி இருந்தால் நம்ம எல்லாரும் ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரம் வரக்கூடிய தூரத்தில் தான் நம்ம இருப்போம். அப்படி நீதிமன்றம் மாலைக்குள் கொடுக்கப்பட்டுன்னு சொன்னால் நம்ம அங்கே போவதற்காக முயற்சி செய்வோம். அந்த முயற்சியில் யாராவது பண்ணணும்னு சொன்னால் போகணும் அப்படின்னா நம்ம எல்லாம் தொடர்பு பண்ணி ஒரு பக்கம் சங்கமித்து அதற்கப்புறம் நம்ம போகிறதுக்கு முயற்சி செய்வோம். எப்படியாவது முருகப்பெருமானுடைய தீபத்தை நாம் ஏற்ற வேண்டும். அதற்காக எம்பெருமான் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர்கிட்ட வேண்டுகோள் வைக்கிறோம். 2 நாளாக எங்களுடைய பிரார்த்தனை முழுவதும் இங்கே தான் இருந்தது. அதனால் தொடர்ந்து இந்த பணிக்கு போராடுவதற்கு நாம் தோளோடு தோள் நிற்போம் என்று இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.